வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரியன் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணையை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள் என்னென்ன அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவோட பார்த்துலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க. அப்பதான் யூடியூப் வந்து மற்றவர்களுக்கு இந்த வீடியோவை வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்கள் வாழ்க்கை துணை சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்திருந்தாலும், உங்களுக்கு ஏழாம் இடத்தில் சூரியன் இருந்தாலும், ஏழாம் அதிபதி சூரியனுடன் சேர்ந்து இருந்தாலும், சூரிய தசை உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நடந்தாலும், உங்களுடைய வாழ்க்கை துணை சூரியன் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணையாக இருக்கிறார் என்று அர்த்தம். சரி, சூரியன் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணையை கட்டுப்படுத்துவது எப்படி? புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடியவர்களா சூரியன் ஆதிக்கம் பெற்றவர்கள் இருக்கிறாங்க, சரிங்களா? அதனால நீங்க எப்பவுமே விட்டு கொடுக்காம பேச வேண்டியது ரொம்பவே அவசியம். அவர்களை புகழ்ந்து பேசுவது கண்டிப்பா அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான விஷயமா இருக்கும், சரிங்களா? தன்னுடைய வாழ்க்கை துணை வந்து எப்பவுமே என்னை வந்து புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? என்னுடைய வாழ்க்கை துணை வந்து என்னை நல்லபடியா பாத்துக்கிறாங்க அப்படின்னு நீங்க வெளியில வந்து சொல்லணும் அப்படின்னு வந்து கண்டிப்பா நினைப்பாங்க. ஆனா அதுபடி இருக்கவே மாட்டாங்க அப்படின்றது தான் வந்து வேற ஒரு விஷயம், சரிங்களா? ஸோ கண்டிப்பா வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையை புகழ்ந்து பேசக்கூடிய எண்ணங்களை வந்து கண்டிப்பா நீங்க வளர்த்துக்குங்க. ஏதாவது ஒரு சின்ன வேலை உங்களுக்கு செய்தாலும் கூட அதை வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்து புகழ்ந்து பேசுங்க, சரிங்களா? அவர்கள் மீது தவறுகள் இருந்தாலும் கூட நீங்கள் அவர்களை பெரிதுபடுத்தாமல் இருக்க வேண்டும், சரிங்களா? பல நேரம் உங்களை தாழ்த்தி உங்களுடைய வாழ்க்கை துணையை உயர்த்தி பேச வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக ஏற்படும். சூரியன் ஆதிக்கம் பெற்றவர்களுக்கு கௌரவம் தான் வந்து மிக முக்கியமா வந்து இருக்கும், சரிங்களா? நீங்கள் அவர்களுக்கு கெட்ட பெயரை எப்போதும் ஏற்படுத்திவிடக் கூடாது என்று நினைப்பார்கள். வாழ்க்கை துணையுடன் சண்டை சச்சரவு இருந்தால் நான்கு சுவருக்குள் தான் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து அவங்களுக்கு இருக்கும், சரிங்களா? சண்டைகள் வந்து, அதாவது குடும்பத்துல நடக்கிற சண்டைகள் வந்து வெளியே வந்து தெரியவே கூடாது அப்படின்னு வந்து கண்டிப்பா நினைக்கக்கூடிய வாழ்க்கை துணை கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? நீங்கள் ஏதாவது உதவி செய்தீர்கள் என்றால் அதை சொல்லி காண்பிப்பதை விரும்பவே மாட்டார்கள். நீங்க கண்டிப்பா வாழ்க்கை துணைக்கு ஏதாவது ஒரு உதவியை வந்து கண்டிப்பா செய்திருப்பீர்கள். ஆனா வந்து அதை சொல்லி காண்பிப்பதை, அதாவது அடிக்கடி சொல்லி காண்பிப்பதை கண்டிப்பா தவிர்க்கிறது நல்லது. இது சுத்தமா வந்து இந்த சூரியன் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணைக்கு பிடிக்கவே பிடிக்காத விஷயம். அதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கை துணை ஒரு அரசனை போல இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். குடும்பம் தன் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். குடும்பத்தில் எடுக்கப்பட வேண்டிய முக்கியமான முடிவுகளை தான் தான் முன்னிலைப்படுத்தி எடுக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். சரிங்களா? காலையில் சூரியன் தெரியும் போது வேறு ஏதாவது நட்சத்திரங்கள் வந்து உங்களுக்கு வந்து தெரியுதா? ஏதாவது நட்சத்திரங்களோ கோள்களோ ஏதாவது தெரியுதா? அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கை துணை தன்னை முன்னிலைப்படுத்துவார்கள். சரிங்களா? ஒரு அரசன் மக்களை நன்றாக பார்த்து கொள்வார். ஆனா அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்டா உங்களை ஒழிச்சு கட்டிடுவாங்க. இதே போலதான். சரிங்களா? நீங்க எப்பவுமே அவங்களுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கிற அப்படின்ற போலியான பிம்பத்தையாவது உருவாக்கி கொடுக்கணும். சரிங்களா? உங்களுக்கு அதாவது நீங்க அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்வார். சரிங்களா? நீங்கள் உங்கள் அடிப்படை உரிமைகளை கேட்கும் போது அதீதமான பிரச்சனைகளை வந்து சந்திக்க வேண்டியதா இருக்கும். சரிங்களா? அதிகமான வேலைகளை உங்களிடம் வேலை வாங்குவார்கள். சரிங்களா? நீங்க வந்து அதிகமான வேலையை வந்து கண்டிப்பா அவங்களுக்கோசம் செய்ய வேண்டிய சூழ்நிலைகளே வந்து ஏற்பட்டு இருக்குங்க. சரிங்களா? சூரியன் வந்து உங்களை தான் கட்டுப்படுத்துவாரே தவிர நீங்க வந்து சூரியனை வந்து அந்த அளவுக்கு கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சந்தேகம்தான். சரிங்களா? நிச்சயமா வந்து சூரியனை கட்டுப்படுத்துவது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. சூரியனுடைய மிகப்பெரிய பலவீனமே என்ன அப்படின்னா புகழ்ந்து பேசுதல். சரிங்களா? நீங்க ரொம்ப புகழ்ந்து புகழ்ந்து பேசினா அவங்க வந்து உங்களை ரொம்ப அப்படியே நம்பிடுவாங்க. சரிங்களா? ஆஹ் சிம்ம ராசி சிம்ம லக்னத்துல பிறந்தவங்கள கூட நீங்க இந்த மாதிரி வந்து நண்பர்கள் வந்து அதிகமான துரோகிகளா இருப்பாங்க, எதிரிகளா இருப்பாங்க. சரிங்களா? நல்ல நண்பர்களும் இருப்பாங்க, நான் சொல்றதுலாம் கிடையாது. அதிகமா இவங்களை புகழ்ந்து பேசி புகழ்ந்து பேசியே வந்து ஏமாத்தி உதவிகளை வாங்கிட்டு தெருவில் நிறுத்திடுவாங்க. சரிங்களா? ஸோ இதனோட சூட்சமம் என்ன அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கை துணையை புகழ்ந்து பேசும்போது கண்டிப்பா அவங்க உங்களுக்கு மயங்கிதான் இருப்பார்கள் அப்படின்றத சுருக்கமா சொல்லிடுறேன். சூரியன் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணையுடன் அந்த அளவுக்கு குடும்பம் நடத்துறதே ஒரு பெரிய போராட்டமாக தான் இருக்கும். சரிங்களா? அவங்களுக்கு தேவை அப்படின்னா நம்மளை யூஸ் பண்ணிப்பாங்க. ஆனால் நம்மளுடைய அடிப்படை உரிமைகளை வந்து கேட்கும்போது அவங்க வந்து நமக்கு இடம் கொடுப்பார்களா அப்படின்றதே ஒரு பெரிய சந்தேகமாகவே இருக்கு. சரிங்களா? ஸோ அதனால வந்து இது இதில் கொஞ்சம் சூரியன் மேலே ஓரளவுக்கு சுப சூரியன் வந்து சுபர் வீட்டில் இருக்கும்போது சூரியனை வந்து சுப கிரகங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து இதனுடைய வீரியம் வந்து குறையுங்க. சரிங்களா? கொஞ்சம் பொறாமை குணங்கள், கோப குணங்கள், மற்றவர்கள் வந்து நமக்கு கட்டுப்பட வேண்டும் என்ற எண்ணங்கள் இதெல்லாம் வந்து குறைவுபடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது, சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, அதிகமான உதவிகளை வந்து செய்யக்கூடியவர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க, சரிங்களா? அதில் வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது, சரிங்களா? சிம்ம ராசியிலே பிறந்தவங்களும் சரி, சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களும் சரி, அதீதமான உதவிகள், மக்கள் நல பணிகள் எல்லாமே வந்து செய்து இருப்பவர்களாக இருப்பாங்க, செய்து முடிப்பவர்களாக இருப்பாங்க, நல்லது செய்வாங்க. ஆனால் அவங்களை ஏதாவது ஒரு கேள்வி வந்து எதிர்த்து கேட்கும்போது அவங்களுடைய குணமே வந்து மாறிடுது, சரிங்களா? அதாவது தான் தான் பெரிய ஆளு, மற்றவர்கள்லாம் தமக்கு கீழே அப்படின்ற எண்ணம் வந்து அவங்களுக்கு எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். இது மட்டும் இல்லை, மற்றவர்கள் தமக்கு கட்டுப்பட்டு தான் நடக்க வேண்டும் அப்படின்ற எண்ணமே வந்து தொடர்ந்து அவங்களுடைய வாழ்க்கை முழுவதும் இருந்துகிட்டு இருக்கிறது அப்படின்றது ஒரு எழுதப்படாத உண்மை, சரிங்களா? இதுல முக்கியமா வந்து நான் சொல்ல வேண்டியது, இந்த சிம்ம ராசி, சிம்ம லக்னம், இந்த சூரியன் ஆதிக்கம் பெற்றவர்கள் கண்டிப்பா உங்களுடைய எண்ணத்தை வந்து கண்டிப்பா மாத்திக்கணும். ஏன் அப்படின்னா, இன்றைக்கு இருக்கிற காலகட்டம் வந்து ஒருவருடைய தனிப்பட்ட விவகாரத்துல, அதாவது உங்களுடைய, அதாவது நீங்க கட்டிய மனைவியா இருந்தாலும் சரி, அவங்களுடைய தனிப்பட்ட விவகாரத்துல நீங்க தலையிடக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு வழிமுறையோட தான் இந்த உலகமே வந்து நடந்துகிட்டு இருக்கு, சரிங்களா? இந்த உலகமே போயிட்டு இருக்கு, சரிங்களா? ஒருவருடைய தனிப்பட்ட விவகாரத்துல தலையிடுறது மிகப்பெரிய தவறு அப்படின்ற எண்ணம் வந்து எல்லார் மனதிலையும் தோன்றிவிட்டது, சரிங்களா? இதை வந்து எப்பவுமே வந்து மனசுல வச்சுக்குங்க. ஸோ கண்டிப்பா வந்து சூரியன் ஆதிக்கம் பெற்றவர்கள் கொஞ்சம் மற்றவர்களை அனுசரித்து போவது நல்லது அப்படின்னு வெளிப்படையா சொல்றேன். ஓகே நண்பர்களே, இதுல ஏதாவது ஒரு சந்தேகம் இல்லை உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல சூரியன் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணை வந்து எனக்கு அமைந்திருக்கு அப்படின்னா நீங்க கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதற்கான சொல்யூஷனை வந்து கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் வந்து நாம பார்க்கலாம்.